ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு சண்டே. அப்பப்பா வாங்கப்பா எங்கேயோ வெளியே போகலான்னு கூப்பிட்டுருந்தோம். எங்கள் அப்பா என்ன சொன்னாங்க, சரி இன்னைக்கு வெளியவா போகலாம், வெளியே சரி வாங்க பைக்கு கழுவுங்க வெளியே போகலான்னு சொல்லிட்டாரு புட்டுக்குன்னு. சூச்சோ பைக் கழுவணுமா ஃப்ரெண்ட்ஸ்? அதுக்காக நான் என்ன சொல்லிட்டேன், நான் வந்து எங்கள் அண்ணனை நீங்கள் கழுவு நான் வீடியோ எடுக்கணும்னு சொல்லிட்டு, அதனால் வந்து அப்படியே கொஞ்சம் இது பண்ணி எங்கள் அண்ணனை கழுவு சொல்லிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அண்ணனை கழுவு சொல்லிட்டு நான் ஜாலியாக உட்காந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். நீங்கள் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வந்து பாருங்கள். நீங்களும் இந்த மாதிரி பைக் கழுவீங்களா, பைக் கழுவு எப்படின்னு எங்கள்கிட்ட கற்றுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் வாங்க இப்போ எப்படி வண்டி கழுவலான்னு பார்க்கலாம். இப்போ வந்து அதுக்காக வந்து இந்த மாதிரி வண்டியை வந்து நல்லா ஓஸ் போட்டு தண்ணியை விட்டு அடிச்சுக்கோங்க. வண்டி வந்து தூசிலாம் இருக்கக்கூடாது, அந்த அழுக்கெலாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் வந்து இந்த மாதிரி ஓஸ் வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி இந்த மாதிரி இது பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். வண்டி சுற்றி நல்லா இந்த மாதிரி அடிங்க, அடிச்சு கற்றுக்கங்க. அதுக்கப்புறம் தான் சோப்லாம் போட்டு கழுவணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் வண்டி கழுவுற விஷயம். இந்த மாதிரி டிப்ஸ்லாம் கற்றுக்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஓகேங்களா? சரி வாங்க என்னென்ன பண்ணலான்னு பார்க்கலாமா? அதுக்கப்புறம் வந்து எங்கள் அண்ணன் வண்டி கழுவ ஆரம்பிச்சா நான் வந்து உங்களை சுற்றி முற்றி வீடியோ எடுக்கிற வேலை மட்டும் தான் மை வேலை. எங்கள் அப்பா வந்து என்ன பண்ணார், எங்கள் அப்பாவும் அப்படியே என்ன மாதிரி ஏமாற்றி நைஸாக ஓடி போயிட்டாரு. நானும் தான் அப்படி இருக்குன்னு பார்த்தா கடைசியில் எங்கள் அப்பாவும் அப்படி தான் இருக்காரு. அப்படியே சிரிச்சுக்கிட்டு எங்கள் அண்ணன் வண்டி கழுவுறது பார்க்க தான் இந்த மாதிரி மேட்லாம் எடுத்து கழுவிட்டு காய போட்டால் எங்கள் அண்ணனை மாதிரி வண்டி கழுவ ஆளே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். அப்படி சொல்லலாம், எப்படி தேய்ச்சி தேய்ச்சி கழுவுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி வண்டி கழுவுற ஆள் உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கமெண்ட் பாக்ஸில். உங்களுக்காக அந்த ஆளை உங்களுக்கு உங்கள் வீட்டுக்கு அனுப்பிச்சி விட்றேன். ஓகே, வண்டி கழுவிட்டு வேணால் இங்கே அனுப்பிச்சி விட்ருங்க, ஓகேங்களா? ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? வாங்க பார்த்தீங்கன்னா இப்போ எப்படி எங்கள் அண்ணன் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துக்கும் உன்னிப்பாக தண்ணியை அப்படியே லேசாக அடிக்கிறான். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுதுங்களா எப்படி உன்னிப்பாக அடிக்கிறான். வேலையில் அப்படியே இன்ட்ரெஸ்டிங். உழைப்பாளி இல்லாத நாடுதான் எங்கும் இல்லைனா அது. ஃப்ரெண்ட்ஸ் இந்த பாட்டு எங்கள் அண்ணனுக்கு ரைட்டான பாட்டு, அடிச்சுக்கவே முடியாது. ரைட்டான டைம்ல அந்த பாட்டு வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி உங்கள் வீட்டிலலாம் சண்டேனா எங்கேயா கூட்டு போகணும்னு சொன்னால் இந்த மாதிரி தான் பண்ணுவாங்களா உங்கள் அப்பாவும்? மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இல்லை நீங்களும் இப்படி தான் பண்ணுவீங்களான்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து எங்கள் அப்பா கிட்ட சொல்லியே ஆகணும். ஏன்னா எங்களை மட்டும் இந்த மாதிரி சொல்கிறாங்க, ஒரு சும்மா வெளியே கூட்டு போன்னு சொல்கிறதுக்கு இந்த இது பண்ணுறாங்க. சரி விடு, நம்ம தான் கழுவுலையா, அப்புறம் எதுக்கு நம்ம சொல்லிக்கிட்டு, நம்ம அண்ணன் தான் கழுவுறாங்க, எதுக்கு நம்ம அதெல்லாம் பண்ணிக்கிட்டு. அதனால் ஃப்ரெண்ட்ஸ் ஜாலியாக உட்காந்துருக்கேன். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியுதுங்களா, இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் ஜாலியாக உட்காந்துருக்கேன். எங்கள் அண்ணன் வந்து ஒவ்வொரு இடத்துக்கு நல்லா கழுவிட்டு அப்படியே சோப் போட்டு கழுவ ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் வந்து இந்த மாதிரி கழுவீங்களா, எப்படி கழுவீங்க, இல்லை வேறு மாதிரி கழுவீங்களா, உங்கள் டிப்ஸ் எங்களுக்கு சொல்லுங்கள். நாங்களும் பார்த்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்கிறோம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு தெரியுதுங்களா, இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் அண்ணன் வண்டி கழுவ ஆரம்பித்தா. அதுக்கப்புறம் எங்கள் அண்ணன் கழுவ கழுவ நான் மட்டும் ஜாலியாக வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். ஏன் இங்கே பார்த்தீங்களா உங்களுக்கு தெரியுதுங்களா, ஒவ்வொரு இடத்தையும் அப்படியே சும்மா ஷாக் கொடுக்குற மாதிரி ஒவ்வொரு இதுவும் உன்னிப்பாக இந்த மாதிரி செய்கிறாங்க இல்லையா, இந்த மாதிரி வேலையிலும் செய்யணும். அந்த மாதிரி உழைப்பாளி தான் இந்த இதுக்கு தேவை. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுதுங்க இல்லையா, அதுக்கு தான் அவங்க ரைட்டான பாட்டு வச்சுருக்காங்க, உழைப்பாளி இல்லாத நாடு எங்குமே இல்லை. ஏன்னா வந்து எல்லாருமே விவசாயம் தான் பண்ணுறாங்க, அதனால் அவங்க இல்லாத நாடு எங்கேயுமே இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்து இது. அதுக்கப்புறம் நான் போயிட்டு எங்கள் அண்ணன் மோட்டர் ஆஃப் பண்ண போயிட்டேன். நான் போய் தண்ணி குடிக்கலாம் போனேன். அதுக்குள்ளே ஆஃப் பண்ணி முடிச்சாச்சு. அதுதான் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் எங்கள் அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா சோப் போட ஆரம்பிச்சிட்டாங்களா.
அவங்க சோப் போட்டு கழுவி முடிச்சு நம்ம எப்போ போகிறது விடிஞ்சிரும் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து அந்த போகிற வீடியோ என்னால் இதில் காமிக்க முடியலன்னு நினைக்கிறேன், காமிக்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்து அதை நெக்ஸ்ட் பார்ட்டில் அப்லோட் பண்ணுறேன், மறக்காமல் எல்லாரும் பாருங்கள், ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுதுங்களா, இந்த மாதிரி நல்லா மெதுவாக வண்டி கழுவி முடிச்சாச்சு. வண்டி கழுவி முடிச்சுட்டு அப்படியே ஜாலியாக போயிட்டுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து வண்டி கழுவி முடிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த மாதிரி வீடியோஸ்லாம் வேணாம், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Bye friends.